Welcome to GPT Grace People's Talk. இன்னைக்கு எபிசோடில் நம்ம 3 பேர் உட்காந்துருக்கோம், 2 பேருக்கு பதிலாக. ஸோ ஏதாவது திடீர்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு டீம் லைஃப்பை பற்றி பேசலான்னு ஒரு சின்ன தாட். பாஸ்டர் இமானுவேல் கோயம்புத்தூரில் வந்ததுலேருந்து கர்த்தர் அநேக காரியங்களை பண்ணினார். எனக்கு நிறையா புரியாத விஷயங்கள், நான் கற்றுக்கொள்ளாத விஷயங்களில் வந்து ஒரு டீம் மெம்பருடைய சப்போர்ட்டை என்னால் உணர முடிஞ்சது. கர்த்தர் வந்து ஒரு பெரிய காரியத்தை செஞ்சார். ஸோ அதை பற்றி ஒரு GPT போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. So I'm Pastor Guru, with me is Pastor Emmanuel and my wife Nalini. நான் டீம் லைஃப்பை பற்றி பேசும்போது எனக்கு யாரை பற்றி யோசிக்க முடிஞ்சதுன்னா பவுலை பற்றி யோசிக்க முடிஞ்சது. ஸோ ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். நிறைய வசனங்கள் பேசலாம், இருந்தாலும் ஒரு சில வசனங்கள் நான் படிக்கிறது வந்து 2 கொரிந்தியர்கள் 2வது அதிகாரம் 12வது வசனம். இதை படிக்கிறேன் கேளுங்க. மேலும் நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்துக்கு வந்த பொழுது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டிருந்தது. ஸோ யோசிச்சு பாருங்க, ஒரு பட்டணத்துல போயிட்டு சுவிசேஷம் சொல்றதுக்கு கர்த்தர் கதவை திறந்திருக்கிறாருன்னா ஒரு பெரிய விஷயம், எவ்வளவு சந்தோஷமான விஷயம். உடனே அதுல செயல்படணும் அப்படின்னு நினைப்போம். பட் ஆனா 13வது வசனத்துல, நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. So he wanted a team support. அவனை பார்க்காம இருக்கும்போது அவன் வந்து அந்த கடிதத்தை எடுத்துட்டு போயிருந்தான் கொரிந்திய சபைக்கு. அங்க கொரிந்திய சபையில எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணாங்க அதை பத்தி கேட்கணும்னு இவருக்கு ரொம்ப ஆசையா இருந்த அந்த டீம் மெம்பருடைய அந்த சப்போர்ட், ஆவி அமைதல் இல்லாதிருந்தது. அதனால பவுல் என்ன பண்ணாரு, அந்த பட்டணத்துல இருக்கிற ஆள்களால அனுப்பி வைக்கப்பட்டு மக்கேதோனிய நாட்டுக்கு போனார். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் வெற்றி சிறந்தோம் அப்படின்னு சொல்ற வசனங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் he really realized that the need for the comfort of a team member. So எனக்கு அந்த மாதிரியாக இருந்த ஒரு நபர் பாஸ்டர் இமானுவேல். ஸோ முதல் கேள்வி பாஸ்டர், நீங்கள் பெங்களூர்ல இருந்து இங்கே டீம் மெம்பராக வரணும்னு நீங்கள் யோசித்த பொழுது, முடிவு எடுத்த பொழுது உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்க?
நான் பாஸ்டர் குரு கிட்ட சொல்லியிருந்தேன், நான் டீம் மெம்பராக வந்து உங்கள் கூட இருக்கணும் கொஞ்ச நாள் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு. அப்படி சொல்லிட்டு நான் மறந்துட்டேன் அதை பற்றி. ஆனால் பாஸ்டர் குரு கொஞ்ச நாள் கழித்து ஃபோன் பண்ணி கேட்டார். அப்போ சரி, அப்போ நான் இங்கே வரணும்னு யோசிச்சு ஒரு 2 months வரலான்ட்டு டிசைட் பண்ணி இங்கே வந்தேன். அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா, முதலாவது நான் என்ன யோசித்தேன்னா, ஒரு டீமில் மெம்பராக இருக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு யோசித்தேன் முதலாவது. அப்புறம் ரெண்டாவது வந்து கர்த்தருடைய ஊழியத்தில் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஒரு முழுசாக அதில் இருக்கிற ஒரு நோக்கத்தோடு வந்து முழு நேரமாக வந்து இங்கே இருக்கிறதையும் கற்றுக்கொள்ளணும், பிரயோஜனமாக இருக்கணும்னு யோசித்தேன். ஏன்னா இங்கே கோயம்புத்தூரில் பாஸ்டர் குரு நளினி அவங்க டீம் வந்து ரொம்ப வைப்ரண்ட் டீம். ஏன்னா அவங்க எல்லாவற்றும் கடவுளுக்காகவே எல்லா காரியங்களையும் நம்ம செய்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரிஞ்சனால, அப்போ இங்கே வந்தேன்னா இந்த காரியங்களை நான் நன்றாக கற்றுக்கொள்ள முடியும், நல்லா பார்க்க முடியும், அதில் ஒரு பார்ட்னராக இருக்க முடியும்னு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்புறம் அதோடு கூட ஒரு சில பயமும் இருந்தது. ஏன்னா அவங்க இருக்கிற மாதிரி நம்ம இருக்க முடியுமா, இல்லை வேதத்தை படிக்கிறதுலேருந்து அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு யோசிச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு பார்த்தோம்னா ரொம்பவும் நம்மளை ஊக்குவிக்கிறவர்களாக, இப்போ அந்த நம்மளுடைய தாளந்து, நமக்கு மோட்டிவேஷன் எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்து ஒரு ஒரு வளர்ச்சிக்கு உதவுகின்ற ஒரு லீடராக பாஸ்டர் குரு அவர் இங்கே இருக்கிறத பார்த்தேன் நான். அப்போது இங்கே 2 மாதம் வந்து இப்போ 3.5 வருஷமாக தொடர்ந்து டீம் மெம்பராக இருக்க அது ரொம்ப உபயோகமாக இருந்தது.
வாவ்! அது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ்டர். அண்ட் ஈவன் இப்ப நீங்க எங்களுக்கு எப்படி ஒரு டீமா, ஒரு ஃபேமிலிலேயே ஒரு பார்ட்டா இருக்கிற மாரி, ஃபியூச்சர்ல நெறைய பேர் வந்து மிஷன்ஸ குறிச்சு ப்ரே பண்ணிட்டு இருக்கலாம். இல்ல இங்க நம்ம சபைக்கே வந்து மிஷனரியா வரணும்னு ஆசைப்படலாம். ஸோ அந்த மாரி வரவங்களுக்கு அவங்க எப்பேர்ப்பட்ட ஒரு எதிர்பார்ப்புகள் வைக்கணும் அப்படின்னு நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க?
நான் இந்த எதிர்பார்ப்புகள் டீம் மெம்பராக வருவதற்கு சில குறிப்பு நோட் பண்ணேன். அப்போ நான் சில காரியங்கள் நான் வந்து கற்றுக்கொண்ட காரியங்கள் எல்லாம் வச்சு நோட் பண்ணியிருக்கேன். அப்போ முதலாவது வந்து நம்ம ஒரு வரணும், ஒரு குழுவில் வந்து நம்ம வந்து பார்ட்டேக் பண்ணோம் அப்படின்னா நம்ம யாருக்கு நம்ம ஊழியம் செய்கிறோம்? முதலாவது கடவுள் தான் நமக்கு, கடவுளுக்காக தான் நம்ம செய்கிறோம். எது செய்தாலும் நம்ம செய்கிறது வந்து கடவுளுக்காக செய்கிறோம் என்ற அதை வந்து நம்ம மனதில் ரொம்ப தெளிவாக வைக்கணும். இரண்டாவது வந்து நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் செய்கிறதுல, அப்புறம் நம்மளுடைய ஒருவருக்கு ஒருவர் இருக்கும் உறவுகள், அதில் வந்து எது வந்து முக்கியத்துவம் பெறணும்னா கடவுளுடைய வார்த்தையினால்தான். நான் என்னுடைய விருப்பங்களோ இல்லை மற்றவங்க எனக்கு செய்கின்ற காரியங்களோ அது முதலிடம் இருக்கக்கூடாது. கடவுளுடைய வார்த்தை தான் நம்ம ஆளுகை செய்யணும் அப்படின்ற இந்த 2 காரியத்தை வந்து மிகவும் தெளிவாக வைத்துக்கொள்ளணும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம போகிறோம் ஒரு டீமில் பார்ட்டாக இருக்க போகிறோம், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கணும். நோக்கம் இல்லாமல் வந்தோம்னா பிரதான நோக்கம் இருக்குது, அப்புறம் சின்ன சின்ன நோக்கங்கள் இருக்குது, எல்லாமே கரெக்ட் தான். ஆனால் இந்த பிரதான நோக்கம் நம்மளுக்கு தெரியலன்னா அதிகமான நம்ம சரியாக ப்ரையாரிட்டி பண்ண முடியாது. அதனால சில தடைகள் அந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. அதனால பிரதான நோக்கம் என்ன இருக்குது. அப்புறம் ரெண்டாவது அதில் பார்த்தோம்னா யார் இந்த டீமினுடைய தலைவர், யார் வந்து கடைசியாக முடிவெடுப்பாருன்றதுக்கும் நம்ம தெளிவாக அறிஞ்சிருக்கணும், அதை நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு டீமில் உட்காந்து நம்ம பேசும்போது பல நல்ல பாயிண்ட்ஸ் வரலாம், எல்லாமே வந்து செய்யக்கூடிய பாயிண்ட்ஸாக இருக்கும், தப்பான பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது யார் வந்து ஃபைனலாக ஒரு அப்போ டீம் லீடர் தான் எடுப்பார். அப்போ அதை எடுத்த பிறகு அவர் தான் எடுக்கணும், அதை தான் நம்ம செய்யணுன்ற ஒரு உறுதியோடு இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து நம்ம அதை வந்து டிசப்பாயிண்ட் ஆக மாட்டோம். அப்புறம் எதிர்பார்ப்புகள், நம்ம எதிர்பார்ப்புகள் வந்து கடவுளிடம் இருந்தால் நம்ம எல்லாவற்றையும் எதிர்பார்க்குறோம். நம்ம வந்து நம்ம அனுப்பின சபையிலேருந்து நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது. அப்படின்னா இங்கே இருக்கிறபோது பாஸ்டர் மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம டீம் மெம்பர்ஸ், சபை மக்கள் மேலேயும் எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஃப்ரெஷ் தான். நான் உங்களை ஒரு வேளை டிசப்பாயிண்ட் பண்ணலாம், நீங்கள் ஒரு வேளை என்ன டிசப்பாயிண்ட் பண்ணலாம். இப்போ கடவுள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கும்போது நம்ம நன்றாக பங்கு கொள்ளலாம் டீமில். அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் எல்லாருக்கும்.
Thank you so much for the answer, Pastor. Another question. அதுக்கு முன்னாடி வந்து அப்போஸ்தலர்கள் 18ல வந்து ஒரு சின்ன கமாண்ட் வருது கவர்மெண்ட் கிட்ட இருந்து. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வசனத்துல யூதர் எல்லோரும் ரோமபுரியை விட்டு போகும்படிக்கு ஒரு ராயன் ஒரு கமாண்ட் கொடுக்குறான். ஸோ அதனால வந்து பவுல் அந்த இடத்துல இருந்து விட்டுட்டு இங்க வரும்பொழுது அக்கிலா அப்புறம் என்கிற நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கு கண்டு அவர்களிடத்தில் பவுல் போறான். ஸோ போன உடனே அவங்க ரெண்டு பேரும் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாக இருந்தாங்க. ஸோ இவனுக்கு வந்து அது ஏற்கனவே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால அவங்களோட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஸோ பவுல் வந்து வேலை செய்து கொண்டு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எப்படின்னா அவ்வளோ எஃபெக்டிவா பண்ணியிருக்க முடியாது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு 18வது அதிகாரம் அப்போஸ்தலர்கள் 5வது வசனத்துல பாத்தீங்கன்னா, மக்கேதோனியாவிலிருந்து சீலாவும் திமோத்தேயும் வந்தபொழுது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதர்களுக்கு திருஷ்டாந்தப்படுத்த தொடங்கினான். ஸோ ஒரு சில டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து he almost quit doing that tent மேக்கிங்னு வருது. ஸோ தைரியம் கொண்டு, ஆவியிலே தைரியம் கொண்டு. ஸோ அப்போ இவங்க வந்தபோது இவங்களுடைய ஹெல்ப் இருந்திருக்கும். ஸோ ஒரு டெலிகேஷன்ஸ், ஓகே நீ இது பண்ணு நான் அது பண்ணு அப்படின்னு ஒரு டெலிகேஷன் அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ நீங்கள் நிறைய மீட்டிங்ஸில் வந்து ஒரு பாஸ்டோரல் அத்தாரிட்டியிலேருந்து நீங்கள் ஓவர்சீ பண்ணுறீங்க. பட் ஆனால் இது வந்து லிடியா கண்டக்ட் பண்ணுற சண்டே ஸ்கூல் மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா பெனிட்டா கண்டக்ட் பண்ணுற ஒரு ஒர்ஷிப் மீட்டிங்காக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நீங்கள் அந்த மீட்டிங்கில் பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் டெலிகேட் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் ஒரு லீடர். ஸோ அந்த டெலிகேஷனை பற்றி, delegating responsibility to the youngsters, இளைஞர்களுக்கு கொடுக்கறது வந்து அவங்க வந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் செயல்படணும்னு ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இந்த டெலிகேஷன் பொறுப்புகளை கொடுக்கறது, கர்த்தருடைய வேலையை செய்கிறதுல மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க இளைஞர்கள். அப்புறம் அவங்க வந்து பங்கு கொள்ளும்போது இந்த பொறுப்புகளை கொடுக்கறது வந்து மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இப்போ நம்ம பாஸ்டர் சொன்ன மாதிரி அவங்க வந்து பொறுப்புகளை எடுக்கும்போது நம்மையும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுது. அப்போ மற்ற காரியங்களை எடுத்து செல்லவும் செய்யவும் மற்றதில் ஃபோக்கஸ் பண்ணவும் உதவி செய்யுது. ரெண்டாவது வந்து அந்த பொறுப்புகளை கொடுக்கும்போது அவர்களும் வந்து அவங்களுடைய தாளந்துகள் அதுவும் வந்து கர்த்தருடைய கடவுளுடைய ராஜ்யத்தில் பிரயோஜனப்படுது. அப்போ அது மிகவும் வந்து ஒரு முக்கியமான காரியம். அவங்க எந்த நிலையில் எங்கே எவ்வளோ எபிலிட்டி இருக்கோ அந்த எபிலிட்டி அளவுக்கு அவங்களுக்கு பொறுப்புகளை எங்கே கொடுக்கலான்றத ஒரு லீடராக இருந்து பார்த்து அதை கொடுக்கறது வந்து மிகவும் மிகவும் அவசியமான காரியம். அப்போ தான் அவங்க வந்து பங்கு கொள்ள முடியும். இப்போ ஒருத்தர் நம்ம இங்கே ஆர்வமாக வரவங்களை பங்கு கொள்ள வைக்க முடியவில்லைன்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அப்போ அவங்களுக்கும் இதற்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஆகும். அப்போ அவங்க அவங்க நிலையை அறிந்து அவங்க தாளந்தை அறிந்து அதற்கு உரிய காரியத்தை அவங்களுக்கு பொறுப்பாக கொடுத்து கொண்டு போவது மிக மிக அவசியமான காரியம்.
That's amazing pastor. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு மீட்டிங்கில் சொன்னீங்க, ரொட்டேஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து ரொம்ப குரூஷியல். இப்போ வந்து சே சண்டே ஸ்கூலோ இல்லை விமென்ஸ் மினிஸ்ட்ரியோ இல்லை கிங்டம் கிட்ஸ் இல்லை missions incharge, AV department or even accounts, அந்த ஒரு ரொட்டேஷன் இருந்ததுன்னா வந்து it is always very good, healthy அப்படின்னு சொன்னீங்க. அதை பற்றி நீங்கள் ஏதாவது மோர் பேசுகிறீங்களா?
இந்த ரொட்டேஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளை வந்து மாற்றி கொடுப்பது அதுவும் வந்து மிகவும் ஒரு அவசியமான ஒரு காரியம், மிக முக்கியமான காரியம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பை வந்து நம்ம ஒருத்தர்கிட்டே கொடுத்துட்டோம்னா அவர் தான் இப்போ நானே வந்து எதனா ஒரு பொறுப்பை எடுத்து நான் தான் தொடர்ந்து அதை செய்ய போகிறேன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது வந்து எனக்கு ரொம்ப மெக்கானிக்கலாக ஆகிடும். நான் அதில் கொஞ்சம் கூட இன்வால்வ் ஆகாத அனுபவத்தை வச்சு அப்படியே செய்துட்டே போயிடலாம். அது வந்து அதில் அந்த லைஃபே இல்லாத போயிடும். அது ஒரு காரியம் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம அதை நான் போயிட்டேன்னா என்னை பின்தொடர்ந்து அதை செய்கிறதற்கும் ஆட்களில் புதிதாக அவங்கள உருவாக்க வேண்டியதாகிடும். அப்போது பொறுப்புகளை மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அந்த ரொட்டேஷன் பண்ணுறப்போ அந்த லைஃப்பும் வந்து ரீட்டைன் ஆகுது அந்த ஃபங்க்ஷனில். ப்ளஸ்ஸு நான் யாரையும் ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் செய்ய வசதியாக இருக்குது. அப்போ தொடர்ந்து எல்லாருக்கும் வந்து மற்ற பொறுப்புகளை கற்றுக்கொள்வதில் ஒரு ஆர்வம். அப்போ ஃபுல்லாக லைஃப்பை பார்க்கலாம் அவங்க அப்போ செய்யும்போது. அது வந்து சபைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு காரியமாக இருக்கும். அப்போ மற்றவர்கள் இங்கே வந்து இதை கற்றுக்கொண்டு மற்ற வெளி இடத்துக்கு போகும்போது அவங்க அதே மாதிரி செயல்படலாம். நான் இதுதான் செய்வேன் அப்படின்ட்டு சொல்ல மாட்டாங்க. அவங்க எல்லாத்துலேயும் பங்கு கொள்ளலாம்.
Thank you so much for the answer, pastor. So நீங்கள் நம்ம ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்துட்டோம். நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் என்ன வேதாகமத்திலேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்கள் 6வது அதிகாரம். அப்போஸ்தலர்கள் 6வது அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு பிரச்சனை வருது. விதவைகளுக்கு அந்த உணவு கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை வரும்போது, அந்த பிரச்சனையை வந்த உடனே ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த லீடர்ஸ், அப்ப இருக்கிற லீடர்ஸ் 4வது வசனத்துல, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். ஸோ இப்ப நாங்க அந்த உணவு பந்தியில போயிட்டு இறங்கி பண்ணிட்டு இருந்தோம்னு கர்த்தருடைய வசனத்தை போதிக்க முடியாது, ஜெபம் பின்னாடி வாங்கி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு 7 பேரை நியமிக்கிறாங்க. ஸோ அதுல வந்து தான் இந்த ஸ்தேவான். ஸ்தேவான் பாத்தீங்கன்னா அடுத்த அதிகாரத்துல வந்து ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணி அவன் இந்த யூதர்களினால் கொல்லப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து வானத்துல எழுந்து நிற்கிற ஒரு சீனை பார்க்கிறோம். பட் அதுக்கு பின்னாடி இருந்தது இந்த பிரச்சனை. ஓகே, ஸ்தேவான் இறந்து போயிட்டான் அப்படின்னு பார்த்தா அதுக்குல இருந்து வர்றது வந்து பவுல். ஸோ ஒரு பிரச்சனையில வந்த தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு நபரை கொண்டு வந்தது. அந்த இன்னொரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர். ஓகே, நம்ம பிரச்சனை பண்ணும்போது தான் டெலிகேஷன் பண்ணணும் அப்படின்னு இல்லை, பிரச்சனைக்கு முன்னாடியும் டெலிகேஷன் பண்ணா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்றது எனக்கு நான் ஒரு சின்ன உணர்த்துதலால உணர்த்தப்பட்டேன் பரிசுத்த ஆவியானவர்னால். Thank you so much, and we have come to the end of this GPT, and continue வாட்சிங், and God bless you. Have a great day.